Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரிய பெருமாள் திருக்கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூரைப்பாளையம். எங்கே இருக்குது அப்படின்னா, நந்தா இன்ஜினியரிங் காலேஜ்லேருந்து செகண்ட் கட் எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே வந்துகிட்டே இருக்கணும். Thottanichattiram பெருந்துறையிலிருந்து வரணும் அப்படின்னா அஞ்சு கிலோமீட்டர் வரும். பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்பவே ஃபேமஸான பெருமாள் கோயில். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி மாடம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து பெருமாள் பூதேவி ஸ்ரீதேவியோட காட்சி அளிக்கிறாரு நம்மளுக்கு. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிய பூஜை பன்னெண்டு மணிக்கு நடக்குதுங்க. அந்த ந அந்த பூஜையில் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ, யாருக்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த பூஜையில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து வாள்வீச்சு, அந்த வாள் வச்சுட்டு ரவுண்டு வருவாங்க. அந்த ரவுண்டு வரும்போது அங்கே வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெல்லம், பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுற்றி சுற்றி ஆடுவாங்க. ஆடும்போது அவங்க வந்து அந்த பூசாரி வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்ம வந்து இந்த மாதிரி லைனாக நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைனாக நிற்கும் போது யாருக்கு வேணாலும் வந்து அந்த பழத்தையோ தேங்காயையோ இல்லை வெல்லத்தையோ போடுறாங்க அப்படின்னா அவங்க வீட்டில் வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும், இல்லை வந்து நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதுக்காக தான் எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையில் கலந்துக்குவாங்க. அதுக்காக தான் இத்தனை பேரும் நின்றுட்டு இருக்காங்க லைனில். பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி வருவாங்க. சுற்றி வரும்போது நம்ம வந்து இந்த மாதிரி நிற்கும் போது அந்த ஐயர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கா இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு பூஜை பண்ணிட்டு அன்னதானமும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. எல்லாத்துக்குமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. பொது அன்னதானமும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வெளியில் ஃபுல்லாக வந்து கடையெல்லாமும் இருக்குது. எல்லா கடையும் வந்து இருக்குது. பொம்மை கடையிலேருந்து அப்புறம் வந்து நம்மளுக்கு வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து வந்தீங்க அப்படின்னா மத்தியானத்தில் வந்து பூஜையை அட்டன் பண்ணிட்டு போய்க்கலாம். இதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. நீங்களும் வந்து வார வாரம் சனிக்கிழமை வந்து பெருமாளுடைய அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Thank you.